தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். ரங்கராஜ் பாண்டே அவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை நீங்க என்னவாதான் கணக்கு போடுறீங்க? இல்ல உங்க நீங்க எப்படி பாக்குறீங்க மக்களை? இல்ல ஐந்தறிவு படைத்த ஜீவன்கள் பாக்குறீங்களா? இல்ல உண்மையிலேயே ஆறறிவு உள்ள மனிதர்கள் உங்களை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க விஜய்க்கு ஒரு 10 விழுக்காடு வாக்கு வந்துரும், 10 விழுக்காடு வாக்கு அப்படியே எடுத்து எடப்பாடியில கொடுத்துருவாரு, எடப்பாடியில கொடுத்தா 200 சீட்டு அடிச்சுட்டு வந்துருவாங்க அப்படி இப்படின்னு கதையை அள்ளி அளந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்களே பாண்டே அவர்களே. லாஜிக்கலா விஜய் அவர்கள் இப்ப 10 விழுக்காடு வாக்கு எடுக்கிறாருன்னே வச்சுப்போம். அந்த 10 விழுக்காடு வாக்குகளும் நேத்து பிறந்து அப்படியே புதுசா வந்த வாக்குகளா? 10 விழுக்காடு வாக்கு எடப்பாடி அவர்களுக்கு லாபம், இல்ல என்டிஏ கூட்டணி அவர்களுக்கு லாபம்னா எப்படி லாபம்? ஒண்ணு திமுக கிட்ட இருந்து உடைச்சு கொண்டு வரணும். திமுக கூட்டணியில இருந்து உடைச்சு வந்தா எடப்பாடிக்கு லாபம், இல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்து உடைச்சு வந்தா எடப்பாடிக்கு லாபம். அப்படி ஏதாவது சர்வே கணக்கு நீங்க வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நான் வந்து திமுகக்கு போட்டேன், இந்த வாட்டி விஜய்க்கு போட போறேன், இல்ல இதுக்கு முன்னாடி நாம் தமிழருக்கு போட்டேன், இதுக்கப்புறம் விஜய்க்கு போட போறேன். அது எக்காரணத்தை கூட நடக்க போறது இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாம் கன்வின்ஸ்ட் ஓட்டர்ஸ், கொள்கை சார்ந்த ஓட்டர்ஸ். அவங்க வந்து அவங்க பரம்பரையே இனிமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசிய கொள்கையின் பால் தான் நிக்குமே தவிர, முழுக்க முழுக்க இதுவரைக்கும் அதிகாரத்தை சுவைக்காத ஒரு கட்சிக்கு தொடர்ச்சியா வாக்களிக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் convinced voters, ideologically convinced voters. அதனால அங்கிருந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி நீங்க திமுக திருப்பி திருப்பி திமுக கூட்டணி ஏன் ஜெயிக்குது அப்படின்னா, பாஜகக்கு எதிராக இருக்கிற போலரைசேஷன், மைனாரிட்டியோட போலரைசேஷன், கிறிஸ்துவ இஸ்லாமியர் மக்களோட போலரைசேஷன் அப்படியே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு போகுது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தின் எழுச்சினால பிற மொழியாளர்கள் இந்த மாதிரி திமுக பக்கம் கன்சாலிடேட் ஆகிறாங்க. இந்த ரெண்டு போலரைசேஷனையும் எப்படியே தான் இருக்கு. அடுத்த தேர்தலையும் 26 தேர்தலையும் இந்த அப்படியே தான் அந்த போலரைசேஷன் இருக்க போகுது. ஏன்னா பாஜக ஆப்போசிட்ல இருக்கு, நாம் தமிழர் கட்சி தனியா இருக்குது. இந்த ரெண்டு கட்சிக்கு அகேன்ஸ்டா போலரைஸ் ஆகக்கூடிய வாக்குகள்லாம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் போகுது. இது நீங்க என்ன லாஜிக்ல நீங்க பேசிட்டு இருக்கீங்க? விஜய் வந்து என்ன என்ன புரட்டி போட்டுருவான்னு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவரா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் உருவாக்க முடியும், உண்மைதான். ஆனா நீங்க ஏதோ மத்த கட்சிகள் அந்த வாக்குகளை உடைச்சு இந்த பக்கத்துல சேர்த்துருவான்னு சொல்றீங்களா? அது எப்படின்னு தான் நமக்கு புரியல. நீங்க இதுக்குண்டான எந்த ஒரு தரவுகளையும் எடுத்து வைக்காம வாக்கு வங்கி வாக்கு வங்கி வாக்கு வங்கினே திருப்பி திருப்பி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படி வாக்கு வங்கி விழாம, ஓட்டு விழாம எப்படி வாக்கு வங்கி? அவர் ரசிகர் மன்றம் வச்சிருக்காரு. அந்த ரசிகர் மன்றத்துல எத்தனை ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கறத நீங்க உங்கள்ட்ட கணக்கு இருக்கா? அந்த கணக்காவது உங்கள்ட்ட இருக்கா? இல்ல கொடுத்தாங்களா? தெரியாம தான் கேட்கிறேன். நீங்க எதை வச்சு இப்படி இப்படி சும்மா அடிச்சு வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க 200 200 200ன்னு. எடப்பாடி கிட்ட நீங்க எங்கேஜ் ஆயிருக்கீங்க, அதனால அங்க வந்து விசுவாசத்தை காமிக்கிறீங்க எல்லாம் சரி. ஆனா கேட்டுக்கிட்டு இருக்கவெல்லாம் முட்டை பையன் நினைச்சு பேசக்கூடாதுல்ல. பொட்டு வச்சிருக்கவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற கணக்குல ஏதாவது ஒண்ணு அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கிறீங்க.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியின் வாக்காளர்கள் தமிழ் தேசிய கொள்கையின் பால் நிற்கக்கூடிய வாக்காளர்கள், அவரு ரொம்ப கன்வின்ஸ்டு ஓட்டர்ஸ். அவங்களுக்கு இந்த விஜய் அவர்களையோ இல்ல புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாம் பார்த்தா ஒரே அவர்ஷனா தான் இருக்கும், வாமிட் தான் வருமே தவிர ஓட்டு போட மாட்டாங்க. புரியுதா? முதல்ல அதை நீங்க முதல்ல மனசுல வச்சுங்க. நீங்க திருப்பியும் ஒரு இஷ்யூ இல்லாம வெறுமனை வந்து இந்த ஐட்டம் டான்ஸ் மாதிரி பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு போயிட்டு இவனுங்க இந்த தவெக கட்சி தம்பிகளை தான் கேட்கிறாங்க. அவங்கள வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில எந்த வெறுப்பு கிடையாது. ஆனா ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாத கூட்டம்ங்கிறது ஒவ்வொரு இடத்துல நடக்கும் போதும், நீங்க பொட்டல் காட்டுல கூட்டம் நடந்தாலும் சரி, கடத்தெருவுல கூட்டம் நடந்தாலும் சரி, இல்ல ஏர்போர்ட்டுக்குள்ள புகுந்தாலும் சரி, எங்க போனாலும் பண்ணி மேஞ்ச இடம் மாதிரி ஆக்கிட்டு போயிடுறீங்க. இதை பார்த்துட்டு நீங்க இப்ப தனியா நின்னே மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறீங்கன்னு வச்சுப்பாங்க. விஜய் முதல்வராக போறாருங்க, எங்க விஜய் முதல்வர் ஆக்குறதுக்கு எங்களுக்கு வாக்களிங்க. நீங்க தெருவில் நடந்து போனாலே இப்ப மக்கள் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பாங்க. நீங்க இது வரைக்கும் பண்ண சேட்டையெல்லாம் பார்த்துட்டு விஜயை கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடி நிப்பாட்டினாதான் மக்கள் வெளியே வந்து பார்ப்பான். விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்களை நீங்க இது வரைக்கும் நீங்க பண்ண கூட்டமும் சேட்டையும் காமிச்சதுல எப்படி மக்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுக்கு வாக்களிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? அப்ப நீங்க ஒரு பண்பட்ட கூட்டம்னு நீங்க காட்ட வேண்டாமா? இப்போ விஜய் முதலமைச்சர், இவரு ஆதவ் அர்ஜுனா ஒரு துணை முதலமைச்சர், புஸ்ஸி ஆனந்த் ஒரு துணை முதலமைச்சர், நிர்மல்குமார் ஒரு துணை முதலமைச்சர், 3 துணை முதலமைச்சர், ஒரு முதலமைச்சர். அது போக அந்த வண்டிக்குள்ள போய் விழுந்தான்ல தம்பி, அவன் போக்குவரத்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறினான்ல அவன் ஒரு மின்சாரத்துறை அமைச்சர். இப்படியா மக்கள் வாக்களிப்பாங்க? எடப்பாடி அவர்கள் உங்களை விஜயை போட்டு தாறுமாறா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னன்னா எடப்பாடி அவர்களுக்கு தெரியும் விஜய் தனிச்சு நின்னா அவரோட வாக்கு வங்கி தான் பாதிக்கும் அப்படிங்கறதுனால விஜயை வந்து ஒரு ஆளே இல்லைங்கிறது மட்டுக்கு உனக்கே நான் தான் பாதுகாப்புன்னு சொல்லி அவரை போட்டு இந்த அரசியல் களத்துல டம்மி ஆக்கிக்கிட்டு இருக்காரு. அதை கூட வந்து மக்கள் உணர மாட்டாங்களா? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்களும் உங்களுக்கும் தெரியும் விஜயை டம்மி ஆக்கி தான் எடப்பாடி விளையாடுறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அந்த அந்த மொமெண்டம் மெயின்டைன் பண்ணணும், இந்த விஜய்ங்கிற ஃபேக்டரை வச்சு நீங்க எடப்பாடி அவர்களுக்கு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கறது தான் இவ்வளவு வேலையை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒருவேளை இப்பவே நான் தவெக கட்சிக்குள்ள ரெண்டு விதமான கருத்துக்கள். ஒண்ணு, ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு பாஜகவோட இருந்தாதான், ஏன்னா திமுக பத்தி அவருக்கு தெரியும், அவர் திமுக ஆள் தானே, திமுகவை ஜெயிக்க வைக்கிறது வேலை பார்த்தவர் தானே, அவங்க என்னென்ன செய்வாங்கன்னு அவங்களோட சூதுவாது எல்லாம் தெரிஞ்சவர் தானே ஆதவ் அர்ஜுனா. அப்ப அதனாலதானே அவர் சொல்றாரு, அவர் என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு, இந்த பக்கம் இருந்தாதான்ப்பா நமக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா அடுத்து திருப்பியும் திமுக ஒரு வேளை ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆட்சிக்கு வர சந்தேகம் தான். அதுக்கு பெரிய பெரிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் தேசிய கொள்கை, தமிழ் தேசிய கட்சி அரியணை ஏறதுக்கு 24ல 26ல யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்குண்டான வேலை ஹெவியா நடந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க கூடிய விரைவில் பாப்பீங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன பயப்படுவார் அப்படின்னா, நீங்க இந்த கட்சி தனியா நின்னு இவரு வடிவேலுக்கு என்ன கதி ஆச்சோ அதே மாதிரிதான் விஜய்க்கும் ஆகுங்கிறத ஆதவ் அர்ஜுனாக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு விஷயம், நீங்க ஜான் ஆரோக்கியசாமி அவரு விஜயை தனிச்சு நிக்க சொல்றாரு, பலத்தை நிரூபிக்க சொல்றாரு. அவருக்கு தெரியும், ஏன்னா அவரு அந்த மாதிரி தான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ல ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. சீமான் அவர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை மாற்ற முன்னேற்றம் அன்புமணின்னு பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி அவரு ஓரளவு விஜய்க்கு மேல பற்றுதல் உள்ளவர். மோரோவர் எல்லாரும் இந்த விஜய் அவர்களும் இவங்களும் கிறிஸ்டின்ஸா இருக்கிறதுனால அந்த கிறிஸ்துவ மக்கள் வாக்கு எடுக்கணும் அப்படின்னா, ஓரளவாவது பிரிச்சு எடுக்கணும் அப்படின்னா பாஜக கூட நின்னா நடக்காது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல ஓரளவுக்கு அவருக்கு அனுபவம் இருக்கு. ஆதவ் அர்ஜுனா முழுக்க முழுக்க திமுக அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி விசிகாக்கு போனவர், அங்கேயும் கொடுக்க விடலைன்னு சொல்லி திருப்பி தேவைக்கு வந்தவர். அந்த மாதிரி திமுக வெறுப்புல வந்தவர். உங்க ஆளு விஜயே ஆரம்பத்துல போய் சீமானண்ணன் அவர்கள்ட்ட புரோக்கர் வேலை பார்த்தவர் தானே, வாங்க எடப்பாடி கூட போயிடலாம் அப்படின்னு. ரெண்டாவது ஆள் யார் வந்து சொன்னா, ஐயநாதன் அவர்கள் டைரக்டா விஜய் போய் பேசிட்டு வந்து அன்னைக்கு சாயங்காலமே, ஏய் இவன் வந்து என்னையா ஒரு கனவு உலகத்துல இருக்காரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஓடியே வந்துட்டாரு. அந்த ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு அவங்க எல்லாமும் அவர் சொன்னாரு, அவரே வெளியே வந்து சொல்றாரு, நான்லாம் முட்டு கொடுத்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் விஜய்கிட்ட நேரா போய் ஒரு தடவை தாங்க விஜய்கிட்ட பேசுறேன். அதாவது அதிகமா பேசாதவனை பார்த்தா ரொம்ப புத்திசாலி மாதிரியே தெரியும், ஒரு தடவை பேச்சு கொடுத்தா போதும் புட்டு வெளிப்பட்டுரும் அவ்வளவுதான் அப்படின்னு ஓடி வந்துட்டார் அங்கிருந்து. அடுத்த டிக்கெட்டு ஜெகதீஸ்வரன் ஓரளவு சென்சிபிளா உங்களுக்கு வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தார் உங்களுக்காக. அவரு புஷியா இருந்துகிட்டா, ஏங்க எனக்கு ஒரு டெய்லி இந்த பஞ்சப்படி பயணப்படியாவது கொடுங்க, இந்த உங்களுக்காக இந்த சேனல் எல்லாமே பேசுறேன், பெட்ரோல் காசாக கொடுங்கன்னு கேட்டா, கட்சிக்கு தான் நீங்க செய்யணும், உங்களுக்காக கட்சி எதுவும் செய்யாது அப்படின்னு சொன்னோன்னா அவர் பனையூர் கேட்டை தாண்டி குதிச்சு வெளியே ஓடி வந்துட்டாரு. இப்போ ஒவ்வொரு இடத்துலயும் உங்களை போட்டு உங்க தோள்களை உரிச்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு நடந்த அப்புறம் கடைசியாக நீங்க கரூர்ல ஷூட்டிங் பண்ண முயற்சி பண்ணீங்க. அந்த கூட்டத்தை வந்து கூட்டத்துல இருக்கக்கூடிய சீன ட்ரோன் ஷாட் எல்லாம் எடுத்து அந்த சுத்தி கேமரா வச்சு எடுத்து படத்துல வைக்கிறதுக்காக செட் பண்ணிருக்கீங்க. உள்ளுக்குள்ள டைரக்டர் இருந்தாருங்கிற வரைக்கும் வெளியே பேச்சுவார்த்தைகள் வருது. வெளியே வந்து இதுக்கு பயந்து தான் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை போய் சரணடைஞ்சீங்க, இல்ல உங்க மடியில கணம் இல்லைன்னா அங்கேயே நின்றுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா கருத்துக்களும் உங்களுக்கு அகேன்ஸ்டா வருது. பொலிட்டிக்கலி தப்பிச்சிட்டீங்க, ஆனா மக்கள் இடையில உங்களுக்கு வந்து உங்களோட நீங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடர் இல்ல, ஒரு லீடர்ஷிப் இல்லாத ஆளுங்கிறது மக்கள்கிட்ட வெளிப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் நீங்க 234 வேட்பாளர்கள் போட்டு அதுக்கு வந்து வேட்பு மனு எழுதி அதை தாக்கல் செஞ்சு அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு தெருவா நீங்க வந்து விஜயை கூட்டிட்டு போய் நீங்க இதுக்கு வாக்கு கேட்டு, அப்பப்பா நினைச்சாலே தலை சுத்துது. இந்த கூட்டத்தை வச்சு இதெல்லாம் செய்ய முடியுமான்னு சிந்திச்சு பாருங்க. வாழ்க வளத்துடன்.